என்னுடைய பிறந்தநாளான ஜூலை 21ஆம் தேதி புரட்சி தலைவி அம்மா அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெறுவேன். அதில் முக்கியமாக ஒரு கட்டத்தில் ஒரு முக்கியமான காரணத்திற்காக யாரையும் பார்ப்பதில்லை ஒரு வாரம் என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அதில் ஜூலை 21ஆம் தேதியும் அடங்கும். அன்றைய தினம் நடராஜன் என்று நினைக்கின்றேன், அவருடைய டெப்டி செக்ரட்டரி போன் வந்தது, உங்களை மாத்திரம் 21ஆம் தேதி வர சொல்லிவிட்டார்கள் அம்மா என்று. அந்த ஜூலை 21 என்பது அவர்களுக்கும் நினைவிலே நிறுத்தி அன்போடு அழைப்பார்கள். அந்த தாய் இன்றைய தினம் இல்லை என்று சொன்னாலும் அவர்களது புகழ் என்றும் நிலைத்திருக்கும். ஆகவே அம்மா உணவகத்தை தேர்வு செய்து இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் இங்கே சாப்பிடுவோம், இங்கே வருபவர்களையும் சாப்பிட வைப்போம், அவர்களுக்கு எந்தவித தொந்தரவுமின்றி செலவுமின்றி அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவோம் என்று அழைத்தார்கள். ஆகவே இங்கே வந்து இப்பொழுது இந்த உணவு அருந்துவதிலே பங்கேற்றேன். அதுதான் இன்றைய சிறப்பு, என்னுடைய பிறந்த நாள் சிறப்பாக பார்க்கிறேன். உங்க கேள்வி இருந்தா கேட்கலாம்.
அம்மா உணவகத்தில் உணவு சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கு சாப்பாடு? முதல்வர் வந்து நிதி ஒதுக்கிருக்காங்க, என்ன எப்படி பார்க்குறீங்க?
இங்கே ஒரு அருமையான கேள்வி சரியான நேரத்தில் கேட்டீர்கள். இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன் நான் இங்கே இதே ஒசூரிலே நின்று காலை சிற்றுண்டியை ஆரம்பித்து வைத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜரால் உணவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது சத்துணவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாற்றி சரித்திர நாயகனானார். மெருகூட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. அதே வழியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை செய்தார்கள் என்று நான் பாராட்டி சென்றேன். ஆனால் சற்றும் எதிர்பாராத விதமாக அம்மா உணவகத்திற்கு நேரிலே சென்று 21 கோடி ரூபாயை அவர்கள் அவருடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். இது பாராட்டுக்குரிய விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரை நல்லவைகளை செய்யும் பொழுது பாராட்டுகிறோம், அது மக்களுக்கு எதிராக திரும்பும் பொழுது அதை எதிர்க்கிறோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் என்னுடைய மனதார நெஞ்சார அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நாங்கள் 21 கோடியை மேம்பாட்டு நிதியாக இந்த அம்மா உணவகத்திற்கு ஒதுக்கியதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, குடும்பம் குடும்பமாக வருகிறார்கள். அரசு மருத்துவமனையிலிருந்து நோயாளிகள் வருவதை பார்க்கிறோம். பலர் இங்கே இந்த உணவை பெறுவதற்காக இங்கே வந்து உணவருந்தி செல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு திட்டம் உலகத்திலே எங்கேயுமே இல்லை. பல மாநிலங்கள் முயற்சி செய்தது தோல்வியுற்றது. கர்நாடகாவும் சேர்த்து சொல்லுகிறேன், தோல்வியுற்றது. அதில் மாபெரும் வெற்றியை அடைந்தது இங்கேதான் இந்த வெற்றியை காண முடிந்தது என்பதை மிக தெளிவாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இதை பொறுத்தவரை நான் அன்பு நண்பர் கேட்ட கேள்விக்கு முதல்வர் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். இல்லை என்னன்னா இன்னொரு கேள்வி, உங்க கட்சியும் சொல்றீங்களேன்னு கேட்பீங்க, அதான் கேட்கிறாரு அவரு.
4 வருஷமா நண்பர் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி எந்த நிதியும் ஒதுக்கல. இருந்தார், போனார். உணவுப் பொருட்களில் ஊழல் செய்தார் என்ற வழக்கை தொடர்ந்தேன், வழக்கு மன்றத்தில் இருக்கிறது. இதைதான் அவர் சாதனை. ஆகவே எந்த நிதியையும் அம்மாவினுடைய உணவகத்திற்காக ஒதுக்காமல் ஏமாற்றி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதையும் இங்கே சொல்லிதான் ஆக வேண்டும். ஒதுக்கியவர் ஸ்டாலின் அவர்கள், அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆகவே இப்ப மின்கட்டண உயர்வா குறைங்கன்னு கேட்கிறோம். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட செயல் அம்மாவை நினைவிலே நிறுத்தி அந்த பெயரிலே அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக அரசிடம், முதல்வரிடம் இந்த திட்டத்தை மேலும் மேலும் வளர்ச்சியடைய செய்யுங்கள், பெருமளவிலே அதை பெருகச் செய்யுங்கள். ஆகவே போதும் என்கின்ற ஒரு மனது சாப்பிடும் பொழுது மாத்திரமே சொல்லக்கூடிய ஒன்று. அதை செய்கின்ற வள்ளல் தன்மை புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் துவங்கியது. தாங்கள் இன்றைய தினம் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் வாழ்க. உங்கள் திட்டம், இந்த திட்டம் தொடர உங்களது செயல்பாட்டில் முன்னேற்றம் மேலும் மேலும் பல கோடி ரூபாயை ஒதுக்கி இந்த அம்மா உணவகத்தை மேம்படுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறோம்.
40 தொகுதிகள்லையும் ஜெயிச்சிருக்காங்க திமுக. மத்தியில பாராளுமன்றத்தில் போய் நீங்க பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டாக் வந்து சமூக வலைதளங்கள்ல வருது. அது எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அவங்க ஜெயிச்சா கூட இப்போ அடுத்தாப்புல மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதுக்கும் எந்த மாதிரியான ரியாக்ஷன்?
இல்ல, மின் கட்டணத்தை உயர்த்தியதுன்றது வந்து தொடர்ந்து காலம் காலமாக இருந்தாலும், தொடர்ந்து மின் கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் அது அரசியல் கட்சிகள் அதை சொல்லும். ஒரு விக்கிரவாண்டி முடிகிற வரைக்கும் நீங்க ஏத்தல, இப்ப நீங்க ஏத்துறீங்க, தவறு என்பதை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்கட்சிகள் கடமை. அதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். முதல்வர் அதை வேண்டாம், கொஞ்சம் அதை உயர்த்தியதை குறைக்கலாம் என்று முடிவெடுத்தால் மக்களுக்கு அது நன்மையாக இருக்கும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட செயலை.
இந்த 40 எம்பி ஜெயிச்சிருக்காங்க. பார்லிமெண்ட்ல போய் இவங்களுடைய குரல் ஒலிக்காது, அவங்க ஜெயிச்சது கூட வேஸ்ட், ஏன்னா மத்திய அரசோட இணக்கமா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சமூக வலைதளங்கள்ல.
இப்போ மத்திய அரசோட இணக்கமா இல்லைன்னா மத்திய அரசு எதுவுமே செய்யாதா? பாரத பிரதமர் மோடி எதுவும் செய்ய மாட்டாரா? அப்ப பாரத பிரதமர் மோடி எதுவும் செய்யல, அதனால 40 எம்பிக்களும் அங்க போய் பேசி ஒன்றும் பயன் இல்லைன்ற கதையெல்லாம் போயிடுச்சு. இப்ப பாரத பிரதமர் நாற்காலி ஆடிக்கொண்டிருக்கிறது. அது நிரந்தரமான நாற்காலியாக இல்லை. ஒரு 60 சீட்டு தானே வித்தியாசத்தில் இருக்கு. நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு கையிலையும் மத்திய அரசு ஆட்சி இருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த நாற்காலியை அவர்கள் தள்ளி விடுவார்கள் என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதனாலதான் சட்ட புத்தகத்தை பல தலைவர்கள் ராகுல் காந்தி மாதிரி வச்சுட்டு அலைகிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவேன் என்று துடித்த பிரதமருக்கு கிடைத்த நீதிதான் முடிந்த தேர்தல். ஆகவே அது நடக்காது. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, எதிர்கட்சி வலுப்பெற்றிருக்கிறது, ஜனநாயகம் தழைத்தோங்கி இருக்கிறது. இந்த பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் நினைத்ததெல்லாம் செய்ய முடியாது. அது நடக்கவே நடக்காது என்ற நிலைப்பாடு இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதுதான் உண்மை. எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை சார் ஜால்ரா அடிச்சுட்டு போகணும்னு. நான் வந்து ஏடிஎம்கே கொடியை பிடிச்சி தலைவர் அம்மா புகழ சொல்லி வளர்ந்தவர்கள் நாங்கள். ஆகவே நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மோடி அவர்களுக்கு ஒரு கட்சியா பார்க்கிறோம், அவ்வளவுதான். அவர்கள் கட்சி அவர்கள் வர வேண்டும் சொல்றாங்க, அதுக்காக ரைட் ஓகே. அதுக்காக போய் ஜால்ரா அடிக்கிறது ஒருத்தன் காலில் விழ வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அதிமுக தொண்டனுக்கு இல்லை.